நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
இந்த தமிழகத்தினுடைய முக்கியமான பொன்னேட்டில் படிக்கக்கூடிய நாள் இது. தலைவனுடைய பிறந்த நாள் அல்ல. கட்டுமான தொழிலாளர்கள் அமைப்பு சார்ந்திருக்கின்ற அத்தனை தொழிலாளர்களுக்கும் வாழ்வை வழித்து நிற்கின்ற, வாழ்வை தூக்கி நிறுத்துகின்ற, ஒரு தனி மனிதனை அங்கம் காட்டுகின்ற, அடையாளம் காட்டுகின்ற ஒரு மனிதனுடைய முகவரியை தேடி அலைவதில்லை. அவன் இருக்கின்ற நோக்கம், அவன் இருக்கின்ற நோக்கத்தை, அவர் செய்கின்ற செயல்பாட்டினை இதுவரையிலே எந்த தலைவன் செய்தார்களோ இல்லையோ, இனி பிறக்கப் போவது இல்லையே என்கின்ற அளவிற்கு தன்னுடைய வாழ்க்கையில உயர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மனிதன் பின்னால் வாருங்கள். நீ அறிவாளியாக இருக்க வேண்டும், அல்லது சிறந்த தலைவனாக இருக்க வேண்டும், அல்லது அறிவாளியோடு பழக வேண்டும், இல்லை சிறந்த தலைவன் பின்னால் போக வேண்டும். இந்த கூட்டம் நல்ல அறிவாளி சிறந்த தலைவன் பின்னால் வாருங்கள் என வாழ்த்தி வாய்ப்பு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சித்தாள் வேலை செய்கிறாங்க, ஆள் கொத்தனார் சித்தாள் வேலை செய்கிறாங்க. அடிப்படுது. அடிப்பட்ட உடனே கால் வந்து ரெண்டாக முறிஞ்சு போகுது. முறிஞ்சு போன உடனே அந்த சங்கத்தில் சேரலை. சேராதப்ப என்ன செய்ய முடியும்? அங்கே இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்க? அங்கே இருக்கிறவங்க ஏம்பா அவங்ககிட்ட வேலை செய்கிறாங்க, நூறு ஆளுக்கு நூறு ஆளுக்கு மேலே வேலை செய்கிறாங்க. இருந்தாலும் நீ அவங்ககிட்ட காசு கட்டு வாங்கணும்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் தலைவர்கிட்ட என்ன சொல்கிறோம்? கே சொன்ன உடனே அடுத்தது என்ன செய்யணும்? அந்த வாரியத்தில் சேர்ந்துருந்தாக்கா நம்ம அந்த பணம் வந்து ஈஸியாக வாங்கியிருக்கலாம் வாங்கியிருக்கலாம். இருந்தாலும் அவங்க அந்த நேரத்தில் சேரலை. மறுபடியும் கடலூர் மாவட்டத்தில் நிறையா பேர் சேர்ந்து நல்லா பயன்படுறாங்க. நாற்பது ஆண்டு காலமாக அவர் கூட இருக்கிறோம். அவர் கூட இருந்து நல்லா செயல்பட்டால் மட்டும்தான் வச்சுருப்பார். சரியில்லை, இங்கே ஒன்று அங்கே ஒன்று அங்கே ஒன்று பேசினா அன்றைக்கி அவரை வெளியே அனுப்பிவிடுவார் அனுப்பிவிடுவார் இருந்தாலும் இந்த எலெக்ஷனை பண்ருட்டியில் நின்னார். இருந்ததுக்கு காரணம், தோத்ததுக்கு காரணம் நாம் தான். ஏன்னு கேட்டால் அந்தந்த கட்சிக்காரங்க அனைவரும் வந்து நம்ம கூட இருந்து ஓட்டு வாங்கி தந்தாங்க. நம்ம ஓட்டு போடுற அன்னைக்கு எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டோம். அவர் அண்ணன் கூட யார் இருந்தாங்க? யாரும் ஒரு பத்து பேர் இருந்தாங்க. பத்து பேர் மட்டும் இருந்தால் போதுமா? அந்தந்த பூத்தில் பார்த்தா அவங்களே கிட்டே இருந்து அந்த கிட்டே இருந்து அவங்களே ஓட்டு போட்டுக்கிறாங்க. எப்படின்னு கேட்டால் யாரும் போய் பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. அதே போல் இருக்கக்கூடாது. மீண்டும் மீண்டும் இந்த அண்ணன் வந்து பண்ருட்டி தொகுதியில் நிற்கணும். நின்று நாங்கள் ஆயிரத்தி முந்நூறு ஓட்டில் இருந்தார். இருந்தாலும் அவரை நாங்கள் ஜெயிச்சு கொடுக்கறதுக்கு நாங்கள் எல்லாரும் பாடுபடுவோம். இருந்தாலும் எங்கள் பண்ருட்டி தொகுதியில் எப்போ வருவார், எப்போ நிற்பார், அவரை போல் ஆள் இல்லை, அவர் பல்லாண்டு வாழணும் என்று சொல்லி இன்றைக்கு சொல்லிக்கிறாங்க. நாங்கள் கடலூர் மாவட்டத்தில் ஃபுல்லாகவே போர்டு அந்தந்த ஊர்லேயும் போர்டு வச்சுருக்கிறோம். பிறந்த நாளுக்கும் போர்டு வச்சுருக்கிறோம். அவர் நின்று ஊண்டி வாழணும், குடும்பம் நல்லா வாழணும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர்கிட்ட வந்த பிறகுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த தொழிலாளர்களை எப்படி எவ்வளோ பெரிய போராட்டம், ஒரு முதல்வர் வீட்டு முன்பாக போராட்டம் நடத்தி நல்ல நாளில் ஜெயிலில் இருந்து ஒரு வாரியத்தை பெற்றுக்கொண்டு உங்களுக்காக உழைச்சி இதை இதை உருவாக்கணுவரே இவர் தான் உருவாக்கி அதை வந்து நான் நினச்சி பார்க்குறேன். போன ஆட்சியில் பத்தாண்டு காலம் இந்த வாரியம் எங்கே போச்சு? அப்போது இது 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 ஏன் அந்த அரசியல் தலைவர்கள் ஏன் கடந்த ஆட்சியில் இருந்தவங்க ஏன் அதை பற்றி நினைச்சே பார்க்கல?
வந்த உடனே முதல்வர், இப்பொழுது இருக்கிற முதல்வர் வந்த உடனே முதல் காரியமாக இந்த வாரியத்தை தட்டி தூக்கி பண்றாருன்னா அப்போ இதுல எவ்வளோ பெனிஃபிட் இருக்கு. ஏன் கடந்த பீரியட்ல இது பத்தாண்டு காலமாக இது முடக்கப்பட்டது? கடந்த ஆட்சியில் இதில் இருக்கக்கூடிய பல கோடி ரூபாவை எடுப்பதற்காக திட்டம் தீட்டினார்கள். அப்போது தலைவர் வந்து அவர் கூட இருக்க, அப்போ அவருக்கு நீதிமன்றம் சென்று தடுத்தார்கள், இந்த அமௌண்ட்டை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அப்படி நாங்கள் வந்து லாரி உரிமையாளர் ஆகட்டும், கட்டிட ஒப்பந்ததாரர் ஆகட்டும், கான்ட்ராக்ட் ஆகட்டும், ஒரு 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 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ரூபாய் அந்த தொழிலாளருக்காக எடுத்து வச்ச நிதி, அவ்வளோ நிதி இருக்குது. ஏன் இதை வந்து இது வரணும்? இப்போது இது வந்து அனைவருக்கும் வரது இல்லாமல் இதை மாற்றிருக்கார். ஒ ஒரு லட்ச ரூபா கொடுத்த இடத்துல இன்னைக்கு அஞ்சு லட்சம் தராங்க. பென்ஷன் ஆயிரம் ரூபா கொடுத்த இடத்துல ஆயிரத்தி இரநூறுவா உயர்த்திருக்காங்க. இன்னும் இந்த இரண்டு ஆண்டு காலம் முடியறதுக்குள்ள மூவாயிரம் ரூபா பென்ஷன் கொடுக்கறதுக்கான வழியை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த தொழிலாளருக்கான திட்டம் என்ன? இது இல்லாமல் இவர் வந்து கலைஞர் மாதிரி ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஒரு நுட்பமாக ஒரு திட்டத்தை முடிவு பண்ணுவார். நான் நீண்ட நாளாக தலைவர்கிட்ட லாரி உரிமையாளர் ஓட்டுநர்களை இந்த வாரியத்தில் சேர்க்க வேண்டும், வெறும் ஆட்டோ ஓட்டுநர் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். வாரிய தலைவர் ஆன உடனே அந்த ஆட்டோ ஓட்டுநர்ன்ற இடத்துல ஒரு நாலு எழுத்து நீக்கிட்டார். வெறும் ஓட்டுநர் வந்த உடனே லட்சோப லட்ச ஓட்டுநர் இந்த வாரியத்தில் வந்துட்டாங்க. இது பெரிய நுட்பமாக அழகாக வந்து அரசு கிட்ட போல, அரசு கேள்வி கேட்கல, இதுக்காக போராட்டம் பண்ணல, இவ்வளோ பேரை சேர்க்கணுமா, இவங்களுக்கு அது இந்த இந்த பணம் கட்டிடத்துக்கு வரக்கூடிய பணம் இந்த ஓட்டுநர் குடும்பத்துக்கு வரணுமா, எதையும் பண்ணல. ரொம்ப அதுதான் கலைஞர் வந்து இவர் கூட அவ்வளோ இவரை வச்சுக்கிட்டாங்க. தளபதி வந்த உடனே இவர் அந்த பொறுப்பில் போட்டது இதுதான்.
இந்த விழாவே இந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறது என்கிற காரணத்தினால் இது தமிழ்நாட்டு கலாச்சாரத்தில் தவிர்க்க முடியாத ஒன்று என்று ஆகிவிட்ட காரணத்தினால் அந்த நீரோட்டத்தில் நானும் கலக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாகி இருக்கிறேன் என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சி ரொம்ப எளிமையாக நடந்தாலும் இதுல சிறப்பு என்னவென்று சொன்னால், இதுவரையில் இந்த அரங்கில் நடந்த நிகழ்வில் இவ்வளவு பேர் இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்ததில்லை. அதுக்கு காரணம் எனக்கு புரியல. செக்யூரிட்டி அதிகம்.
அது ரொம்ப எனக்கு ஒரு மன நிறைவான ஒன்று. அதை போல பிற நிகழ்ச்சி என்று சொன்னால் நிர்வாகிகளை தூங்க விட மாட்டேன். இந்த நிகழ்ச்சி நடக்கிற வரையிலும் தொலைபேசியில் பேசிக்கிட்டே இருப்பேன். ஆனால் என்னுடைய பிறந்த நாள் என்றால் யாருக்கும் போன் பண்ண மாட்டேன். போன் பண்ணி யாராவது கேட்டா கூட வேண்டாம், உன் வேலையை பாரியானோ, எவ்வளவு தடுக்க முடியுமோ அவ்வளோ தான் தடுத்துக்கின்னு இருப்பேன். அதையெல்லாம் கடந்து கூடியிருக்கிற இந்த கூட்டம் என் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை என்பதை தாண்டி நான் உங்களுக்காக ஆற்றியிருக்கிற அந்த தொண்டுக்கு கொடுத்திருக்கிற கைமாறாக நான் கருதுகிறேன். தெய்வத்தை நான் ஏத்துக்கிறேன்னா இல்லையோ, கலைஞர் சொன்ன மாதிரி அந்த தெய்வமே என்னை ஏத்துக்குமா? எப்படி தெய்வத்தை ஏத்துக்க முடியும்? ஆத்திகத்துக்கும் நாத்திகத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஆத்திகம் நம்புங்க நடக்கும்னு சொல்லுது, கடவுளை நம்புங்க நடக்குன்னு. நாத்திகம் என்ன சொல்லுது? நடக்கட்டும் நம்புறோன்றோம். ஆத்திகம் என்ன சொல்லுது? கடவுள் பேர்ல மக்களுக்கு தொண்டு செய்யணுது. நாத்திகம் என்ன சொல்றோம்? இதுக்கு எதுக்கு இடையில ஒரு புரோக்கர், நாங்களே மக்களுக்கு தொண்டு செய்யறோன்றோம். இதுதான் ஆத்திகத்துக்கும் நாத்திகத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். நான் அதுல டீப்பா போக விரும்பவில்லை. ஆனாலும் கொஞ்சம் நீங்கள் யோசிக்க வேண்டும். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சாக்ரட்டிஸ் தொடங்கி வைத்த இந்த பகுத்தறிவு சிந்தனை தந்தை பெரியார் அவர்களால் அவருடைய கடைசி காலம் வரை சுடர் மங்காமல் கட்டி காத்த அந்த பகுத்தறிவு பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஏன் கடவுளை பெரியார் ஏத்தார்? பெரியார் மனிதருக்குள்ள பாகுபாடு இருக்கக்கூடாது, சாதி மதம் இருக்கக்கூடாது, இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று பெரியார் சொல்லுகிறார்.